Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் செலக்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியுமே நம்ம போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிரும். தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா KalaignarMagalirUrimaiThogai அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்ருக்காங்க. மாதம் மாதம் பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் அவங்களுடைய டைரெக்டாக வங்கி கணக்கில் வந்து கொடுத்துட்டும் இருக்காங்க. இப்போ நிறைய மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுடைய ஐடி வந்து ரிஜெக்ஷன் ஆகிடுச்சு, மறுபடியும் நாங்கள் அப்ளை பண்ணாமல் இல்லை புதுசாக அப்ளை பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் விரைவில் வந்து இந்த மகளிர் உரிமை தொகைக்கான புதிய விண்ணப்பம் வந்து வரப்போகுது அப்படிங்கிறதும் ஏற்கனவே இருக்கிற அப்டேஷனும் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகையில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த KalaignarMagalirUrimaiThogai வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரொம்பவே சிறப்பான முறையில் மாதம் மாதம் யாருக்குமே வந்து மிஸ் ஆகாமல் கரெக்டாக வந்துட்டு இருக்கு எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு சில க்ரைட்டீரியாஸ் வச்சு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணுறதுல இன்எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் யாருக்காவது வந்து மகளிர் உரிமை தொகை போயிட்டுருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அடுத்த மாதத்துலேருந்து வராமலும் போகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் புதுசாக ரேஷன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து அப்ரூவல்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆயிரக்கணக்கானோர் வந்து இந்த ரேஷன் கார்டுக்கு புதுசாக அப்ளை பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருமே இப்போ மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணுறது எப்படி அப்படிங்கிற நேரத்தை நிறைய இ-சேவை மையங்கள்லையும் சரி, இல்லை கவர்மெண்ட்டில் ஏதாவது கேம்ப் போட்டால் கூட இந்த உரிமை தொகை சம்மந்தமாக தான் நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க. இப்போது இந்த KalaignarMagalirUrimaiThogaiyil வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. ஏன்னா வந்து மகளிர் உரிமை தொகையில் வந்து மெயினாக வந்து அவங்க க்ரைட்டீரியாஸ் வச்சுருக்காங்க. அந்த க்ரைட்டீரியாவில் கரெக்டாக வந்து எல்லாமே வந்து மேட்ச் ஆனால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இந்த உரிமை தொகை கிடைக்கும். அப்படி இல்லாதவங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாமே வந்து நிராகரிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து KMUT appeal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. யாரெல்லாம் வந்து உரிமை தொகை வராமல் இருக்கோ அவங்க வந்து அப்பீல் பண்ணலாம் அப்படிங்கிற விவரங்கள் கொடுத்துருந்தாங்க. அதில் அப்பீல் பண்ணதில் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரீசெண்டாக கூட எல்லா ஊர்லேயுமே வந்து ஒரு சில பேருக்கு மட்டும் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து நடந்துச்சு. கரெக்டாக வந்து இருக்குது, அப்பீலும் கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் வந்து அவங்களை வெரிஃபிகேஷன் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷன் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நடந்துச்சு. அதிலிருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் எலிஜிபிள்ஸ் ஆயிருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகையில் ஏன் வந்து கிடைக்காம போகுது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து புதுசாக அப்ளை பண்ணும்போது இந்த தவறுகள் எல்லாருமே பண்ணாமல் இருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை ஒரே வீட்டில் 2 குடும்பங்கள் இருக்குது, ஒரே ரேஷன் கார்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிடைக்காது. ஒரு குடும்பத்தில் ஒரு ரேஷன் கார்டில் ஒரு பெண் உறுப்பினர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதனால 2 பேர் ஒரு குடும்பத்தில் அப்ளை பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி ரேஷன் கார்டு வச்சுருக்காங்க, ஒரே வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா கூட, எக்ஸாம்பிள் வந்து ஒரு குடும்பம் இருக்குது, கல்யாணம் ஆகிட்டு மறுபடியும் ஒரு புது ரேஷன் கார்டு வாங்கி ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அதையுமே கூட வெரிஃபிகேஷன் பண்ணும்போது கள ஆய்வில் வந்து அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது ஒரே அட்ரஸாக இருந்துச்சுன்னா கூட அது ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
மெயினாக இந்த மாதிரி அட்ரஸ் வந்து ஒரே அட்ரஸில் 2 ரேஷன் கார்டு வந்து ஒரு வீட்டில் வச்சுருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து சீக்கிரமாகவே நீங்கள் அட்ரஸ் மாற்றிக்கிறது நல்லது. ஏன்னா வந்து இப்படி இருக்கும்போது ஒரே வீட்டில் 2 ரேஷன் கார்டுகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது கூட இருக்குது ஒரு ஆப்ஷன். ஒருவேளை அது ரிஜெக்ஷன் ஆக கூட உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் இருக்கிற முதியவர்கள் பென்ஷன் ஸ்கீம் ஏதாவது வாங்கிட்டு இருக்கிறாங்க, இல்லை அரசினோட வேறு ஏதாவது ஸ்கீம்ஸ் வந்து அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உரிமை தொகை கிடைக்காது. அடுத்தது ஒரு குடும்பத்தில் கார் மற்றும் கனரக வாகனங்கள் ஏதாவது வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிடைக்காது. சப்போஸ் வெரிஃபிகேஷன் வந்தப்போ நீங்கள் வந்து கார் இருந்துகிட்டே கூட இல்லைன்னு சொல்லியிருந்திருக்கலாம். மறுபடியும் வந்து அதை கிராஸ் செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு உரிமை தொகை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஒரு வீட்டில் நிலம் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஏக்கருக்கு அதிகமாக புன்செய் நிலம் இருக்கக்கூடாது, 5 ஏக்கருக்கு அதிகமாக நன்செய் நிலம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதற்கு மேலிருந்து அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு யாருக்காவது வந்துட்டு இருக்குன்னா கூட அவங்க கிராஸ் செக் பண்ணும்போது அதை வந்து ரிஜெக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே மைண்டில் வச்சுக்கிட்டு தான் புதுசாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கனாலும் அப்ளை பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து இப்போது அப்ளை பண்ணி பணம் வந்துட்டு இருக்கிறவங்களுக்கே கூட நிறைய பேருக்கு வந்து வராமல் போயிருந்திருக்கலாம். ஏன் அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து அவங்க ஏதாவது IT file பண்ணியிருக்கிறாங்க, இல்லை பேங்க் லோன் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ நான் சொன்ன இந்த க்ரைட்டீரியாஸில் அவங்க ஏதாவது ஒரு க்ரைட்டீரியாவில் வந்து வராங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு இந்த ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து கிடைக்காம போகலாம். இந்த KalaignarMagalirUrimaiThogai சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.